இருக்குது.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆ சரி, இப்போ இது அதெல்லாம் ஒன்றும் அடிக்கும் எறும்பு. எங்கள் சித்தப்பா உங்களுக்கு வந்து குச்சி கிழங்கு பிடிங்கிட்டு பிடுங்கிறதுக்கு வந்திருக்கேன். மேலே இருக்கிற மண் வந்து லைட்டாக இருவி இருக்கும் ஈரம் இல்லாதனால, அதனால லைட்டாக மேலே மட்டும் தோண்டி விட்டு பிடுங்க போகிறோங்க. இரு, இந்த சைடில் வாங்க.
போச்சு மேடம் மேலே
இது அந்த
ஓகே இல்லை கிழங்கு.
இந்த சைடு இல்லை,
ஆ ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக தோல் மட்டும்தான் இந்த அப்படி இப்படி நான் போகிறேன். இரு, கிழங்கு எவ்வளோ தூரத்துக்கு போதோ அவ்வளோ தூரம்.
போவோம், அதெல்லாம் ரொம்ப தூரம்.
எங்க அந்த இது வா பார்ப்போம்.
இருக்கலாமா?
காலை தொலை.
வா, ஓகேவா?
ஆ இரு, எங்கங்க கிழங்கு உடஞ்சுதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஆமாம்,
பாரு, ஒரு பெரிய கிழங்கு ஒன்று உடஞ்சிருச்சு. இந்தா இந்த கிழங்கு அது
பயங்கரமாக உடஞ்சி போச்சுடா.
அதேதான். இரு இரு, இந்தா சாமி, இந்தா இந்தா அது பெருசா ஒரு கிழங்கு இருந்துச்சுல்ல.
இது கட் பண்ணி வச்சிரு ஃபஸ்ட்டு. இதுக்கா? இதா?
ஆஹா, இந்தா இங்கே இருக்குது பாரு.
அது அது அடியில் இருக்கிறது இது அதான் கன்ஃபார்மா?
ஆ அது அதே தான் கன்ஃபார்ம்.
ஓகே, வேறு பாரு.
வேற என்ன சைடு உடஞ்சிக்குது பாரு.
இல்லை இங்கே மேலாப்புலேயே வந்து போகிறோம் பாரு.
ம்.
இந்தா அது ஒன்று எடுத்து கொடுத்தனே என்ன,
இதுதானா? வேற அது பாரு,
அவ்வளோதான். இல்லை, இந்தா இந்த சைடு ஒன்று உடஞ்சிக்குது பாரு.
எத்தனை உடஞ்சிக்குதுன்னு. ஆ, அது எங்கன்னு பாரு.
இந்தா அந்த சைடு தான் இருக்கும் பாரு.
ஏய், இதை என்ன பண்ற?
எட்டு நிமிஷம் தான் நம்மளுக்கு டார்கெட்டு.
முப்பது செகண்டா?
இல்லை, அப்படியே உருவு பார்க்கலாம்.
இரு இரு
எறும்பு வேறு பயங்கரமாக கட்டிக்குது கலை.
இரு, நோண்டு எடுத்துக்கிறேன்.
மஞ்சள் எடுத்துட்டு எடுக்கலை.
ம், அது அதே வேணும், அது வேணும், அதை விட்டு
இப்படி எடுத்துரு. ஆ என்ன மஞ்சள் என்ன கட்டை வெட்டில் வெட்டி எடுக்கிறேங்க. நீ கையிலே பிடிக்க போடலான்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அப்போனா மஞ்சள் வெட்டுறதுலாம் உனக்கு கையிலே புடி புடி பிடிச்சி தான் உனக்கு பிடுங்க சொல்ல மாட்டேங்குது.
அந்த இது கூட பரவாயில்ல.
எடுத்துக்கோ. இந்த மஞ்சள்லாம் இருந்த இடத்துலயே எடுத்து வச்சிடலாம்.
ம்,
ஓகே, அவ்வளோதான். இந்த சைடுலாம் எதுவும் இல்லை. அந்த சைடு ஒன்றே தான் உடஞ்சி போச்சு. ஆ அவ்வளோதான். செம்ம கடி கடிக்குது.
அந்த மஞ்சள் எடுக்கண்டாங்களே.
பிடுங்கி காட்டை விட்டு வெளியே எடுத்துகிட்டு போகிறேங்க வேவிச்சு சாப்பிட்றதுக்கு. குச்சியை வந்து ஒரு இடத்துல தண்ணிக்கிற இடத்துல நெட்டு வச்சிட்டா திரும்பவும் மஞ்சள் நடும்போது நெட்டு வச்சுக்கலாம். விதை வந்து நாமளே மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கிறதுக்கு. வேவிச்சு சாப்பிட்டா தோலை உரிச்சிட்டு நல்லா வேவிச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேனில் தொட்டு சாப்பிட்டு.